இப்போ நம்ம பார்க்க போற ஆசனம் திரிகோணாசனம். திரிகோணா என்றால் முக்கோணம் ஆகும். அடுத்து நம்ம பார்க்க போற ஆசனம் உத்தித திரிகோணாசனம். உத்தித என்றால் நீள்படுத்துதல், திரிகோணா என்றால் முக்கோணம். இது நீள்படுத்தப்பட்ட முக்கோண ஆசனம். இதன் பலன்கள்: இந்த ஆசனத்தின் மூலம் உடல் எடை குறைகிறது, இடுப்பு தசைகள் வலுவாகின்றன. அடுத்து நம்ம பார்க்க போற ஆசனம் பரிவர்த்த திரிகோணாசனம். பரிவர்த்த என்றால் திரும்புதல். இது சுழலும் முக்கோண ஆசனம். உத்தித திரிகோணாசனத்துக்கு எதிர்மறையானது. இதன் பலன்கள்: இந்த ஆசனம் தொடை, கால் மற்றும் இடுப்பு சதைகளை பலப்படுத்துகிறது. இதை தொடர்ந்து செய்து வந்தால் தண்டு வடமும் பின்பகுதியும் நன்றாக வேலை செய்யும். அடுத்து நம்ம பார்க்க போறது உத்தித பார்ச்சவ கோணாசனம். பார்ச்சவ என்றால் ஒரு பக்கம் என்று பொருள். இது நீட்டிக்கப்பட்ட பக்க கோண வடிவான ஆசனம். இதன் பலன்கள்: இந்த ஆசனம் கால்களை பலப்படுத்துகிறது, இடுப்பு சதை குறைந்து நல்ல உருவம் கிடைக்கும். அடுத்து.